வாழ்க்கை பயணத்தில் நாம் யாரை நம்ப வேண்டும், யாரை எச்சரிக்கையாக கையாள வேண்டும் என்பதில் தெளிவு அவசியம். ஏமாற்றும் மனைவி, சோம்பேறியான வேலைக்காரன் மற்றும் போலியான நண்பருடன் வாழ்வது விஷப்பாம்புடன் வாழ்வதற்கு சமம். இது ஒரு நாள் மரணத்தை தரும். கூரிய நகங்கள் கொண்ட மிருகங்களையும் ஆயுதம் ஏந்திய மனிதர்களையும் அதிகாரத்தில் உள்ளவர்களையும் ஒருபோதும் முழுமையாக நம்பக்கூடாது. ஒரு காரியம் நிறைவேறும் வரை அதை வெளியில் சொல்லாதவனே அறிவாளி. அதேபோல் சிங்கத்திடம் இருந்து உறுதியையும் கொக்கிடம் இருந்து பொறுமையையும் கற்றுக்கொண்டு காலமும் இடமும் கூடி வரும் வரை காத்திருந்து செயல்படுபவனே எதிலும் வெற்றி பெறுவான் என்பதில் ஐயமில்லை. கல்வியின் உயர்வு மற்றும் குழந்தைகள் வளர்ப்பு. கல்வி என்பது ஒருவனுக்கு பசுவை போன்றது. அது எந்த ஒரு காலத்திலும் கல்வி கற்றவனை காக்கும் தாயாக விளங்கும். நல்ல குலத்தில் பிறந்தாலும் மிகுந்த வசதிகள் இருந்தாலும் கல்வி கற்காதவன் வாசனையற்ற மலரை போன்றவன். பெற்றோர்களே, உங்கள் குழந்தைகளை ஐந்து வயது வரை கொஞ்சுங்கள். பதினைந்து வயது வரை தவறுகளை கண்டியுங்கள். அதன் பிறகு அவர்களை நண்பனாக நடத்துங்கள். கற்கும் கல்வியிலும் செய்யும் தர்ம காரியங்களிலும் ஒருபோதும் திருப்தி அடையாதீர்கள். அவற்றை வாழ்நாள் முழுவதும் தொடருங்கள். விலங்குகளிடமிருந்து நாம் கற்க வேண்டிய வாழ்வியல் பாடங்கள். இயற்கை நமக்கு சிறந்த ஆசிரியராக இருக்கிறது. களைப்புற்றாலும் உழைக்கும் கழுதையிடம் இருந்து விடா முயற்சியையும், விடிய காலையில் எழுந்து தனக்கு தேவையானதை தேடும் சேவலிடம் இருந்து சுறுசுறுப்பையும் நாம் கற்க வேண்டும். காக்கையிடம் இருந்து எதையும் சேமித்து வைக்கும் பழக்கத்தையும், அதேபோல் எறும்பிடமிருந்து எதையும் சேமித்து வைக்கும் பழக்கத்தையும், யாரையும் எளிதில் நம்பாத எச்சரிக்கை உணர்வையும் கற்றுக்கொள்ளுங்கள். நாயிடம் இருக்கும் விசுவாசம், பசி இருந்தாலும் கட்டளை வரும் வரை காத்திருக்கும் கட்டுப்பாடு மற்றும் ஆபத்து காலத்தில் காட்டும் தைரியம் ஆகிய ஆறு குணங்களையும் ஒருவனை எப்பேற்பட்ட சவாலிலும் வெற்றி பெற செய்யும்.
மன தூய்மையும் தானத்தின் மகத்துவமும். அழகு என்பது ஒழுக்கத்தால் மட்டுமே நிலைக்கும். கல்வி கற்காதவன் பூமிக்கு பாரமான அற்பமான மனிதன் ஆவான். ஒருவன் தனது வருமானம் மற்றும் உணவில் திருப்தி அடைய வேண்டும். ஆனால் கொள்கைகளில் பிடிவாதம் பிடிக்காமல் வளைந்து கொடுத்து வாழ பழக வேண்டும். ஏனெனில் காட்டில் நேராக இருக்கும் மரங்களே முதலில் வெட்டப்படுகின்றன. தேனீக்கள் கஷ்டப்பட்டு சேர்த்த தேன் எப்படி மற்றவர்களை எடுத்து செல்லப்படுகிறதோ அதே போல நாம் சேர்த்து வைத்த செல்வம் ஒரு நாள் அழியும். எனவே செல்வம் இருக்கும்போதே கர்ணனைப் போல தானம் செய்யுங்கள். மன தூய்மை இல்லாதவன் எத்தனை நதிகளில் குளித்தாலும் பலனில்லை. எனவே காமம், கோபம் மற்றும் பேராசையை கட்டுப்படுத்தி நேர்மையான வழியில் வாழ்வதே உண்மையான ஆனந்தம்.
இது போன்ற பயனுள்ள வீடியோக்களை பெற எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும். மேலும் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும்.